ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோல ஒரு சூப்பரான ஃபுட் சம்பந்தப்பட்ட டிப்ஸ் தான் சொல்லி தர போறேன். நீங்க வீடியோல பாக்குறது எங்க தோட்டத்துல காய்ச்ச எலுமிச்சை பழம் தாங்க. எப்பெல்லாம் எங்க அம்மா ஊர்ல இருந்து திருப்பூருக்கு வராங்களோ அப்பெல்லாம் எனக்கு நிறைய எலுமிச்சை பழம் எடுத்துட்டு வந்துருவாங்க. இன்னைக்கு எங்க அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. வழக்கம் போல நிறைய எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த எலுமிச்சம்பழத்தை எப்படி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம நான் வச்சுப்பேன் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நான் காட்ட போறேன். ஜஸ்ட் 3 ஸ்டெப்பு தாங்க. இந்த 3 ஸ்டெப்பை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தை ஒரு மாசம் 2 மாசம் இல்லைங்க, 6 மாசம் வரைக்கும் நம்ம கெட்டு போகாம பாத்துக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் எலுமிச்சை பழம் எல்லாத்தையும் ஒரு பவுல்ல போட்டுக்கிட்டு சாதாரண டேப் வாட்டர்ல 2 மூடி வினிகர் ஊத்தி நல்லா தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிக்கணும். அப்படி தேய்ச்சி விட்டு வாஷ் பண்றப்ப எலுமிச்சை பழத்தோட 2 எட்ஜையும் நல்லா தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஸ்டோர் பண்ணி வைக்கிற எலுமிச்சை பழம் இல்லையா, அதனால சில நேரத்துல ஒயிட் கலர்ல ஃபங்கஸ் மாதிரி படிஞ்சிருக்கும். அதெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா எல்லா எலுமிச்சம் பழத்தையும் நல்ல வினிகர் ஊத்தி வாஷ் பண்ணியாச்சு. வினிகர் ஊத்தி கழுவுறதுனால எலுமிச்சை பழத்துல உள்ள எல்லா அழுக்குமே போயிடும். பார்க்கவே எலுமிச்சை பழம் எவ்வளவு பிரைட்டா இருக்குதுன்னு பாருங்க. பொதுவா எந்த காய்கறியா இருக்கட்டும் பழங்களா இருக்கட்டும் வாங்கின உடனே ஜஸ்ட் டேப் வாட்டர்ல வாஷ் பண்ணி சாப்பிட்றதை விட வினிகர் ஊத்தி வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது அதுல உள்ள கிருமிகள் எல்லாமே போயிடும். இந்த மெத்தட் கொரோனா வந்த பீரியட்ல இருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஃபுட் விஷயத்துல ஹைஜீனா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வாஷ் பண்ண எல்லா எலுமிச்சை பழங்களையும் ஒரு திக்கான கிச்சன் டிஷ்யூ இல்லைன்னா காட்டன் கிளாத் வச்சு ஈரம்லாம் போற மாதிரி ஒன்னொன்னா தொடச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்ப எல்லா எலுமிச்சை பழமும் ட்ரை ஆயிருச்சு. பார்க்கவே பிரைட்டா செம்மையா இருக்குல்ல? எதுக்காக இப்படி கிளீன் பண்றோம்னா, இப்படி கிளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணும்போது தான் எலுமிச்சம் பழம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். நம்ம கிருமிகளோட கழுவாம அப்படியே வச்சுட்டோம்னா சீக்கிரமாவே கெட்டு போயிடும். இப்போதாங்க நான் முதல் ஸ்டெப்பை சொல்ல போறேன். நான் வீடியோல காமிக்கிற மாதிரி ட்ரையான ஒரு கண்டெய்னர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கண்டெய்னருக்குள்ள திக்கான கிச்சன் டிஷ்யூ இருந்தா அதை உள்ள ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ஈரம் உறிஞ்சிற மாதிரி ட்ரையான காட்டன் கிளாத் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு டிஷ்யூவை உள்ள ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு 3 லெமன் வச்சுக்கிறேன். அதுக்கு மேல எனக்கு வைக்க முடியல ஃபர்ஸ்ட் லேயருக்கு. உங்க கண்டெய்னரோட அளவை பொறுத்து நீங்க எலுமிச்சை பழத்தை வச்சுக்கலாம்.
இப்போ 3 எலுமிச்சை பழம் நான் வச்சுக்கிறேன். அதுக்கு மேல ஒரு டிஷ்யூவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியே இந்த கண்டெய்னர் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நான் லெமன் அதுக்கப்புறம் டிஷ்யூ, லெமன் அதுக்கப்புறம் டிஷ்யூன்னு எவ்வளோ லேயர்ஸ் வருமோ அவ்வளோ லேயர்ஸ் வச்சு ஒரு லிட்டு வச்சு டைட்டா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதோட இந்த ஸ்டெப் முடிஞ்சுதுங்க. இந்த ஸ்டெப்பை நான் எப்படி வீடியோல பண்றேன் நீங்க பாத்துக்கோங்க. இந்த டைம்ல நம்ம லெமனோட பயன்கள் என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்துடலாம். நம்ம உடம்புல கல்லீரல் முதல் தலைமுடி வரை ஆரோக்கியம் தரக்கூடிய மருத்துவ பயன்களை இந்த எலுமிச்சம்பழம் உள்ளடக்கி இருக்குது. இந்த எலுமிச்சம்பழத்துல விட்டமின் சி நிறைய இருக்குது, தாது உப்புகள் நிறைய இருக்குதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால நோய் தொற்று கிருமிகளிடமிருந்து நம்ம உடம்ப பாதுகாக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ளூ, வைரல் ஃபீவர் போன்ற நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த லெமன்ல அதிகமா இருக்கிறதுனால இந்த மாதிரி நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிற சமயத்துல நம்ம அதிகமா லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சம் பழங்களை அடிக்கடி நம்ம உணவுல சேர்க்கறதுனால புற்றுநோய் கிருமிகள் ஏற்படுவதை தடுக்குது. ஏற்கனவே புற்று கிருமிகள் இருந்தா அதை வளர விடாம பாதுகாக்குது. ஹெல்தியான கல்லீரல் வேணும் அப்படின்னா நம்ம லெமன் அதிகமா சேர்த்துக்கலாம். இதய நோய்கள் வராமலும் இந்த எலுமிச்சம் பழம் நம்ம பாதுகாக்குது. செரிமான பிரச்சனை, குமட்டல், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் இருக்கிற டைம்ல நாம லெமன் ஜூஸை குடிக்கும் போது உடனடியான தீர்வு நமக்கு கிடைக்குதுங்க. இப்ப இருக்கிற பீரியட்ல நம்ம எல்லாருக்குமே கோல்டு, அலர்ஜி, சைனஸ் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே இயற்கையான தீர்வு அப்படின்னா இந்த லெமன் ஜூஸ் தாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் தேன் போட்டு எலுமிச்சை சாறை பிழிஞ்சு அந்த ஜூஸை குடிக்கலாங்க. இப்படி குடிக்கிறதுனால இந்த சைனஸ் பிரச்சனைகள் நீங்குது. அது மட்டும் இல்லாம காலையில எழுந்ததும் இந்த லெமன் ஜூஸை நான் சொன்ன மெத்தட்ல நீங்க குடிச்சீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க. வாத நோய்கள் வராம தடுக்கிறதோட மட்டும் இல்லாம பற்கள் மற்றும் முடி அதோட ஆரோக்கியத்துக்கும் இந்த லெமன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெமனை டெய்லி நம்மளுடைய உணவுல ஏதாவது ஒரு வகையில நம்ம ஆட் பண்ணிக்கிட்டா நம்ம 100% ஹெல்த்தியா வாழலாங்க. ஓகே, இப்போ நீங்க வீடியோல பாக்குறது second step of storing lemons. இதுக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது மாதிரி ட்ரையான ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப்ல ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் எடுத்துக்கலாம். அந்த குக்கிங் ஆயிலை ட்ரையான லெமன்ல ஒன்னொன்னா அப்ளை பண்ணி அந்த கண்டெய்னருக்குள்ள போட்டு ட்ரையான ஒரு லிட் வச்சு டைட் க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு கண்டெய்னரையும் நான் ஃப்ரீசருக்குள்ள வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். எப்போ எனக்கு வேணுமோ ஒரு 2 hours before நான் எடுத்து வெளியில வச்சு நான் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்டோர் பண்ற லெமன்ஸ் 6 months வரைக்குமே கெட்டு போகாம ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. சில பேர் 1 year வரைக்குமே ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்றது நல்லதில்லை. நாம இப்படி ஸ்டோர் பண்ற லெமன்ஸ் 6 monthsக்குள்ளேயே தீர்ந்துடும். அதுக்கு மேலேயும் இந்த லெமன்ஸ் மீதம் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணாம தூக்கி போட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோல பாக்குறது மூணாவது ஸ்டெப் ஆஃப் ஸ்டோரிங் லெமன்ஸ் தாங்க. இதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. இந்த மெத்தட்ல நம்ம லெமனை ரெண்டா கட் பண்ணிட்டு ஜூஸ் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த லெமன்ஸோட சீட்ஸ் எல்லாத்தையுமே நீக்கிடணும். ஸோ சீட்ஸோட நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதோட கசப்பு தன்மை அந்த ஜூஸ்ல வந்துடும். ஸோ லெமனோட ஜூஸ் எல்லாத்தையுமே பிழிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது கெட்டியான லெமன் ஜூஸ், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த கெட்டியான லெமன் ஜூஸை ஐஸ் ட்ரேல ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு 6 months வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கெட்டே போகாது. இதுதான் நான் பல வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். இந்த லெமன் ஜூஸ் ஸ்டோரேஜுக்கு நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறது இந்த பாப்அப் ஐஸ் ட்ரே தாங்க. கிட்டத்தட்ட இந்த ஐஸ் ட்ரே என்கிட்ட 4 வருஷமாக இருக்குது. எந்த டேமேஜும் ஆகலைங்க. இந்த லெமன் ஜூஸ் ஊத்துறதுனால இந்த சிலிக்கான் பாட்டம் எதுவுமே ஆகாது. இப்படி ஸ்டோர் பண்ணுற லெமன் ஐஸ் க்யூப்ஸை தான் சிக்கன், ஃபிஷ் சில்லிக்கெலாம் நான் போடுவேன். ஸோ குக்கிங்க்கு யூஸ் பண்ணும்போது இந்த லெமன் ஐஸ் க்யூப்ஸை 5 minutes before வெளியில் எடுத்து வச்சா கரெக்டாக இருக்குங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Subscribe my channel, click all bell icon, like and follow us. Sharing is caring. Stay tuned for upcoming video and thanks for watching.